ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமமாயிரத்தில் தொள்ளாயிரத்தி ரெண்டாவது நாமத்தில் வியாசாய நமஹா அப்படின்னு சொல்லி வியாசரோட வடிவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லித்து, அடுத்த தொள்ளாயிரத்தி மூணாவது திருநாமம் சொல்கிறது ஓம் சர்க்காய சுசம்க்ஷேபாய விஸ்தாராய நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த நாமமே ரொம்ப பெருசாக இருக்குது. இதோட பொருள் என்ன அப்படின்னா, சுருக்கமாக சூத்திர வடிவிலும் விரிவாக புராண வடிவத்தில் நூல்களை படைத்தவர் அப்படின்னு அர்த்தம். முதல் நாமம், இதுக்கு முன்னால் முதல் நாமம் வியாசர் அப்படின்னு, வியாசர் வடிவத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லித்து, வியாசர் எப்படி அவர் யார் அவதாரம் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாலேயே பார்த்தோம். அப்படி வியாசராக இருக்கான்னு சொன்னோன்னே அடுத்தது என்ன சொல்கிறது, இந்த வியாசர் என்னென்னலாம் பண்ணினாரோ அவர் செஞ்ச அந்த செயல் வடிவமாகவும் இருக்கார் அப்படிங்கிறதுனால்தான் சொல்லியிருக்கு. இவர் எப்படிலாம் என்னென்ன பண்ணினார் அப்படின்னா, வியாசர் தான் முன்னாலே பார்த்தோம். விஷ்ணு வந்து அவருக்கு ஆணையிடுறார், நீ இது மாதிரி கலியுகத்தில் கௌரவ பரம்பரையில் போய் பிறக்க போகிற, அங்கே குலத்தில் பெரிய சண்டையெல்லாம் வரப்போகிறது, இதெல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் கலியை உத்தேசித்து நீ என்ன பண்ணுற, வேதத்தை நான்காக பிரித்து தொகுக்கிற அப்படின்னு சொல்லு. இந்த தொகுப்பாசிரியருக்கு பேர் தான் வியாசர், வியாசர்னு பேர். இவரோட இயற்பெயர் கிருஷ்ணத்வைபாயனர் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்படி வேதத்தெல்லாம் நான்காக பகுத்து தொகுத்து நீ ஜனங்களுக்கு கொடுக்க போகிற. அதே மாதிரி இந்த வேதத்தோட கருத்தை, அது முடிஞ்ச முடிவான கருத்து என்ன அப்படின்னா, அந்த வேதாந்தம் அப்படின்னு சொல்லுமே, அதைத்தான் பிரம்மசூத்திரம் பிரம்மசூத்திரம் அப்படின்னு சொல்ல வியாசர் பண்ணினது. இந்த வேதம், அதாவது சூத்திரம் அப்படின்னாலே ரொம்ப சுருக்கமாக இருக்கிறது, ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படி ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறது ஒரு விஷயத்தை, வள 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 வளன்னு சொல்லக்கூடாது, ரொம்ப சுருக்கமாக சொல்லிடணும். அப்படி இருக்கிறதுக்கு பேர் சூத்திர வடிவம். அப்படி சுருக்கமாக சொல்கிற அதுதான் பிரம்மசூத்திரம் அப்படின்னு அதாதோ பிரம்ம ஜிக்ஞாச அப்படின்னு ஆரம்பிக்கிறது. இப்பொழுது நாம் அந்த பிரம்ம தத்துவத்தை நாம் ஆராய்ச்சி பண்ண போகிறோம் அப்படின்னு இப்படி சுருக்கமான வடிவத்திலையும் சொல்கிறார். இப்படி சுருக்கமாக வடிவத்தில் சொல்லிட்டா வேதம் அங்கங்கே சுருக்கமாக சொல்லியிருக்கு. மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, இப்படியெல்லாம் வார்த்தை வார்த்தையாக சொல்லியிருக்கு. ஸ்ரத்தையா தேயம், அஸ்ரத்தையா அதேயம். கொடுக்கறத எப்படி கொடுக்கணும்? பொறுப்போட ஸ்ரத்தையோடு கொடுக்கணும், கர்வம் இல்லாத கொடுக்கணும், இப்படியெல்லாம் சொல்லியிருக்கு இல்லையா? இப்படி ஷார்ட்டாக சொல்லியிருக்கக்கூடிய, சுருக்கமாக சொல்லியிருக்கக்கூடியதை எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியுமா? அதுக்கு ஒரு விவரம் தேவை இருக்கே. சட்டம் சட்டம் அப்படின்னா சட்ட புஸ்தகத்தில் இப்படியெல்லாம் இருக்குது, அரசியல் சாசனத்தில் இப்படி இருக்குது, இதில் இரு என்ன இருக்குது, அதோட கருத்து என்ன, எதுக்காக இது இப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விவரிக்கிறதுக்கு தான் அதுக்குன்னு தனி படிப்பெல்லாம் இருக்குது. சட்ட படிப்பு இருக்குது, வக்கீலுங்கிறா வெள்ளம் என்ன பண்ணுறா, அந்த சட்டமாக போட்டத்தை எப்படியெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தலாம், நமக்கு என்ன உபயோகம் அப்படிங்கிறது விவரிக்கிறது தானே. அதை போல தான் இங்கே சுருக்கமாக சூத்திர வடிவில் சொல்லிக்கக்கூடிய வேத தத்துவங்கள் எல்லாம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக விரிவாக புராண வடிவத்தில் எழுதினர். பதினெட்டு புராணம்னா வியாசர் பண்ணியிருக்கார். பிரம்மசூத்திரம் பண்ணினார், சுருக்கமாக பண்ணினார். அடுத்தது விரிவாக புராணங்கள்லாம் பண்ணினார். அந்த பதினெட்டு புராணம் என்ன அப்படின்னா பிரம்ம புராணம், பாத்ம புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், லிங்க புராணம், கருட புராணம், நாரத புராணம், ஸ்ரீமத் பாகவத புராணம், அக்னி புராணம், ஸ்காந்த மகாபுராணம், பவிஷ்யோத்திர புராணம், மார்க்கண்டேய புராணம், வாமன புராணம், வராக புராணம், மத்ஸ்ய புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், வாயு புராணம். இப்படி பதினெட்டு புராணத்தையும் அவர் சொன்னார். இந்த பதினெட்டு புராணத்துலையும் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த பிரம்மசூத்திரம், வேதம் இதெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் விவரித்து கதை வடிவமாக சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு அதை அப்படி ப்ரெசன்டேஷன் ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறோம். அந்த விஷயத்தை எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறாலோ அதுக்கேற்றாப்புல தான் ரீச் ஆகும். அதுக்காக அப்படி பண்ணினார். இதுக்கு மேலே மகாபாரதம்ங்கிற இதிகாசத்தை பண்ணினார். இந்த மகாபாரதம் அப்படிங்கிறது முன்னாலேயே விஷ்ணு இவருக்கு ஆணையிட்டான்னு சொன்ன, நீ கௌரவ பரம்பரையில் பிறக்க போகிற, பிறந்து அங்கே அந்த குலநாசத்தில் ஒன்றை தவிர மீதியெல்லாம் குலநாசம் ஆறாப்பெல்லாம் ஆயிடும், அப்போ நீ தர்மத்தெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தானே இவருக்கு ஆணையிட்டார். அதில் மகாபாரதத்தெல்லாம் பண்ணினார். இதைத்தான் சுருக்கமாகவும் இன்னும் விரிவாகவும் நூல்களாக படைச்சவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ வியாசரே அந்த பகவானோட அவதாரம் அப்படின்னு சொல்லித்து அவர் பண்ணின செயல்கள்லாமும் என்ன, அந்த செயல் வடிவமாக இவரே தான் இருக்கு. அதாவது நம்ம எத்தனையோ காரியம் சாதிக்கிறோம், என்னெல்லாமோ பண்ணுறோம் அப்படின்னா இது எதனால அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற சக்தியினால. சித் சக்தி சித் சக்தி அப்படின்னு எல்லாம் நமக்கு சொல்லப்படுறது. அந்த உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு எனர்ஜி இருக்கே, ஒரு உந்துதல் இருக்கே, தூண்டுதல் இருக்கே, அதனால தானே இதை பண்ணணும் அதை பண்ணணும் இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும் முதல்ல நமக்கு எண்ணம் தோன்றுறது. எண்ணம் மட்டும் தோணினா போருமா, அதுக்கு உண்டான சக்தி இருக்கணுமே, சாதிக்கிற திறம் இருக்கணும், திறமை இருக்கணுமே. அப்போ அந்த திறமை வடிவாகவும் இருக்கிறது. அந்த எண்ண வடிவமாக இதை பண்ணணும்னு தோன்ற எண்ண வடிவமாகவும் இவரே இருக்கார். அதை செயல் வடிவத்தில் கொண்டு வந்து பயன் பெறக்கூடியதாக இருக்கக்கூடிய திறனாகவும் இவரே இருக்கார். அப்படிங்கிறதுனால தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அந்த மகாபாரதத்தெல்லாம் அவ்வளவு தர்மங்களை சொன்னார். அதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு குடும்ப கதையில் குடும்பத்தில் நடந்ததை வச்சே உலகத்துக்கு ஒரு படிப்பினையாக சொன்னார். எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, யாரை போல யாரை பின்பற்றணும், யாரை பின்பற்றக்கூடாது, டூஸ் அண்ட் டூ நாட்ஸ் அப்படின்லாம் சொல்கிறோமே, எதை எதெல்லாம் செய்ய தகுந்தது, எதை எதெல்லாம் செய்யத்தகாதது, இப்படி எல்லாத்தையும் வடித்து சொன்னது தான் மகாபாரதம். அந்த மகாபாரதத்தில் ரொம்ப விரிவான உலகமே வியக்கிறாப்பில் இருக்கிற அந்த ஒரு இதிகாசம் புராணங்கள்லாம் நமக்கு. அப்படி இருக்கிற அந்த மகாபாரதத்தில் பல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கு. அது ரொம்ப சுவாரஸ்யமாக என்ன அப்படின்னா, இவர் மகாபாரதத்தை பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்தார். பெரிய கிரந்தம். இந்த ஒரு யார் ஒருத்தர் கம்போஸ் பண்ணுறாலோ அவளுக்கு அந்த கற்பனை வந்துட்டே இருக்கும். அது வர வர என்ன பண்ணும்னா அதை யாரானு ரெக்கார்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு தரம் தோணினது இன்னொரு தரம் வருமா தெரியாது. அந்த ஃப்ளோ அப்படின்னு சொல்கிறோமே, அது அந்த ஃப்ளோ தடைபடாத இருக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணார், தனக்கு தோன்றதெல்லாம் வாயால் சொல்லிகிட்டே வந்தால் அதை உடனே யாரானும் டேப் பண்ணுறாப்புல எழுதிக்கணும். ஏன்னா அப்போ எழுதுறது தான் முறையாக இருந்தது. அதுக்கு யாரை எழுதணும் அப்படின்னா அந்த சொல்கிறவாளுக்கு ஈக்குவலாக எழுதுறவாளும் கெட்டிக்காராளாக இருக்கணும். அதுதான் அங்கே முக்கியம். இல்லையா எழுதினவன் ஏட்டை கெடுத்தான், பாடினவன் பாட்டை கெடுத்தான்னு ஆகிடும். சொல்கிறவர் எவ்வளவு இன்டெலிஜென்ட்டாக இருக்காரோ அது மாதிரி அதை கிரகிச்சுண்டு அதை நமக்கு ரெக்கார்ட் பண்ணுறவா இருக்கணும். அதனால் யாருன்னு பார்த்தார், பிரம்மாவை குறித்து கேட்டார். யார்கிட்ட சொல்லலான்னு, அதுக்கு ஒரே ஆள் விநாயகர் தான், அதனால நீ அவர்கிட்ட போய் கேளுன்னு விநாயகர்கிட்ட கேட்டார். நான் மகா மகாபாரதம் கம்போஸ் பண்ண போகிறேன், சொல்ல போகிறேன், ஸ்லோகம்லாம் எழுத போகிறேன், அதை நீ எழுதி கொடுக்கணும் அப்படின்னு. உடனே கணபதி சொன்ன, உலகத்துக்கு ஒரு நன்மையான காரியம் பண்ணுற, தர்மத்தை உபதேசம் பண்ண விஷயம் நான் பண்ணுறேன், இதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் எழுத ஆரம்பிச்சேன்னா என்ன பண்ணுவேன்னா நான் ஸ்டாப்பு, நீ தங்கு தடையில்லாத சொல்லிகிட்டே வரணும். அந்த ஃப்ளோ நடுப்பற நின்றுது நான் எழுதுறதை வச்சுட்டு போயிடுவேன்னார். இப்படி கண்டிஷன் போட்டார். உடனே எதிர் கண்டிஷன் போட்டார் வியாசர். சரி அப்படியா, நானும் சொல்கிறேன், ஆனால் ஒன்றும் நீ எழுதுறதா இருந்தால் மெக்கானிக்கலாக எழுதப்படாது, நான் சொல்கிற ஸ்லோகத்துக்கு எல்லாத்துக்கும் நீ அர்த்தம் புரிஞ்சுட்டே எழுதணும், ஏன்னா அப்புறம் நான் சந்தேகம் கேட்டேன்னா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னார். இவர் திருப்பி ஒரு கண்டிஷன் போட்டார். இப்போ ரெண்டு பேரும் ச சபாஷ், சரியான போட்டி. இவர் இப்படி சொல்ல ஆரம்பிக்கிறார், அவர் எழுத ஆரம்பிக்கிறார் புரிஞ்சுண்டு. இப்படி ஆயிரம் ஸ்லோகம் அவர் கம்போஸ் பண்ணிடுவார். இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் ஒரு மூச்சு விடுறதுக்கான ஒரு டைம் விடணுமோ இல்லையோ. உடனே அந்த சமயத்தில் என்ன பண்ணுவார் அப்படின்னார் வியாசர், ஆயிரம் ஸ்லோகத்துக்கு ஒரு ஸ்லோகம் பாரத குட்டு அப்படின்னு ஒரு ஸ்லோகம். பாரத குட்டு குட்டுங்கிற குட்டு குட்டு அப்படின்னா புதிர்னு அர்த்தம். பார்த்தா ஏதோ விஷயம் மேலே பார்த்தா வேறு தினசாக இருக்கும், அதோட உள்ள அர்த்தம் வேறையாக இருக்கும். அப்படி பாரத குட்டு அப்படின்னு ஆயிரம் ஸ்லோகத்துக்கு ஒரு ஸ்லோகம் இந்த பாரத குட்டு அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த பாரத குட்டில் மேலெழுந்த வாரியாக பார்த்தா ஏதோ கண்ணா பின்னான்னு கச்சாமச்சான்னு நமக்கு அர்த்தம் தெரியறாப்புல இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே புதஞ்சு இருக்கும். அதில் ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். நதீஜலம் கேசவநாரி கேதுஹு நகாஹ்வயோ நாம நகாரி சூனுஹு ஏஷாங்கனா வேஷதர கிரீடி ஜித்வா வயம் நேஷ்யதி சாத்திய காவஹா அப்படின்னு ஒரு ஸ்லோகம். இது விராட பருவத்தில் வருது. அதாவது பாண்டவர்கள் பன்னெண்டு வருஷம் வனவாசம் பண்ணிட்டு ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம்னு தலைமறைவாக விராட தேசத்தில் இருந்தா இல்லையா. அப்போது இவர்களை இந்த அஜ்ஞாதவாசம் முடிஞ்சு வந்துட்டா அஸ்தினாபுரத்தில் நாட்டை திருப்பி கொடுத்தாகணும். இது என்ன கண்டிஷன்? அதனால துரியோதனன் என்ன பண்ணானா, இவ எங்கே அஜ்ஞாதவாசத்தில் இருக்காங்கிறத கண்டுபிடிச்சிட்டா, அப்படி கண்டுபிடிச்சிட்டா திருப்பி பன்னெண்டு வருஷம் போகணும். இவ அஞ்சு பேரும் என்ன பண்ணால் ஒவ்வொரு ரூபத்தில் தலைமறைவாக விராட தேசத்தில் இருந்துன்னு இருக்கா. இது ஏதோ கொஞ்சம் குழு கிடச்சிது, அதனால் இந்த விராட தேசத்தில் தான் இவ இருக்காளா பாண்டவர்கள், இவாளை கண்டுபிடிச்சணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணினான் துரியோதனன், கோஷ யாத்திரை அப்படின்னு அப்பாட்ட சொல்லிட்டு கிளம்புறாப்புல கிளம்பி இந்த விராட தேசத்தில் இருக்கிற பசுக்களெல்லாம் கவர்ந்துன்னு போயிட்டா. இந்த பசுக்களை, நாட்டில் உள்ள பசுக்கள்லாம் திருடின்னு போனால் அதுவே பெரிய சண்டைக்கு அழைக்கிறதா. அப்படி இருக்கிற சமயத்தில் தான் விராட தேசத்தில் பெரிய சண்டை நடக்கிறது. அப்போது விராட தேச ராஜா இல்லை, அப்போது உத்தரன் அப்படிங்கிற விராட ராஜாவோட புள்ள, அவன் சண்டைக்கு போகிறதுக்கு பயப்படுறான். துரியோதனன் வெள்ளம் பார்த்துட்டு இவாளோட பலத்தை பார்த்துட்டும். அப்போது பிருகன்னளை அப்படின்னு பெண் வடிவத்தில் இருக்கான் அந்த விராட ராஜ்யத்தில் அர்ஜுனன். அவன் என்ன பண்ணுறான், கவலைப்படாத, உடனே உத்தரன் சொன்னான், எனக்கு நல்ல தேரோட்டி கிடைச்சாக்க நான் வேணா போய் சண்டைக்கு போவேன் அப்படின்னு.
அப்போ சைரந்திரின்னு வடிவத்தில் இருக்கக்கூடிய திரௌபதி அவள் மாற்று வடிவத்துலன்னா இருக்கா, அந்த ராணிக்கு தோழியா. அவள் அர்ஜுனன்ட்ட சொல்கிறா, நீ போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. அதனால இந்த பெண் வடிவத்தில் இருக்கக்கூடிய பிருகன்னலையாக இருக்கக்கூடிய இவன் தேர் ஓட்டின்னு வர உத்தரன் வந்து அங்கே இவன் காண்டீபத்தை போட்டானோ இல்லையோ, இவன் அம்பெடுத்து போடுறான், இவனுமே ஒன்றும் இல்லை, அவன் எல்லாத்தையும் சங்க ஊதினோடனே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சுட்டா. அப்போது துரோணர் சொல்கிறார், அவருக்கு புரிஞ்சுடுத்து, இது வெறும் பொம்பளை மாதிரி தெரியறதே வழியான்னா பொம்பளை இல்லை, இது யாரோ ரொம்ப பெரிய வீரன் அப்படின்ட்டு அவர் தன்னோட நுண்ணிய அறிவாக துரோணர் கண்டுபிடிச்சிட்டார், வந்திருக்கிறது அர்ஜுனன் தான் அப்படின்னு. அதை குறிப்பால் உணர்த்துறது தான் இந்த ஸ்லோகம். இப்போ பார்த்தா நதி ஜலம் கேசவனாரி கேதுகு அப்படின்னா ஆற்றுல தண்ணி ஓடுறது, கேசவனோட பெண் வடிவம், கொடி, இப்படி இல்லாம தான் இதுக்கு அர்த்தம் இருக்கும். ஆனால் இதோட பொருள் என்ன அப்படின்னா அதை எப்படி பதம் பிரிக்கணும், நதீஜ அப்படின்னா நதிக்கு பிறந்தவரே, கங்கையின் புதல்வரே, பீஷ்மரை கூப்பிட்டு சொல்கிறார். அப்படின்னா நதீஜ லங்கேஷ வனாரி கேதுகு, லங்கேஷன்னா ராவணன், அவனுக்கு காட்டுக்கு எதிரி யாரு? அனுமார் தானே அசோகவனத்தை அழிச்சவர். அந்த லங்கேஷனான அவனோட காட்டுக்கு எதிரியாக இருக்கிற அனுமார கொடியா உடையவன், அனுமத் கொடி தானே அர்ஜுனனுக்கு. அவன் என்ன ஏஷாங்கனா வேஷதர கிரீட்டி அப்படின்னா இப்போ பொம்பளை வேஷத்தில் இருக்கிற அர்ஜுனன், மாறு வேஷத்தில் இருக்கிற அர்ஜுனன், கிரீட்டி, கிரீட்டின்னு அவனுக்கு ஒரு பேர், பட்ட பேர். அர்ஜுனனுக்கு பல பேர், அதில் ஒன்று கிரீட்டி. அப்படி இருக்கிறவன் இங்கே வந்திருக்கான், அதனால தான் இங்கே நம்மளை ஜெயிச்சுட்டு இந்த பசுக்கெல்லாம் திருப்பி ஓட்டின்னு போகிறான் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். இது என்ன அப்படின்னா மேலெழுந்த வாரியாக பார்த்தாக்கா நதியில் தண்ணி ஓடுறது, இனிமே கேசவனோட பெண் இப்படின்னு இருக்கும். ஆனால் இதோட உள்ளர்த்தம் இவ்வளவு இருக்குது. இதைத்தான் பாரத குட்டுன்னு பேர். இப்படி இல்லாமல் ஆயிரம் ஸ்லோகத்துக்கு ஒரு ஸ்லோகம்லாம் பண்ணினார் அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட ஒரு கெட்டிக்காரராக இருக்கணும், அறிவாளியாக இருக்கணும். அதனால தான் அது எங்கேருந்து கிடச்சின்னு அந்த சிவபெருமானோட வடிவமாக இருக்கிற அவர் அவளோட அருளால் தான் அப்படிங்கிறதுனால தான் இந்த தொள்ளாயிரத்தி ரெண்டாவது நாமம் மூணாவது நாமெல்லாம் இப்படி சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானோட பெருமையில இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.